எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் வியர்வையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தோலுக்கு அடியில் உள்ள வியர்வை சுரப்பிகளிலிருந்து வெளியேறும் திரவம், அதாவது சிறிதளவு உப்பு சுவையுள்ள திரவத்தை தான் வியர்வை அப்படின்னு சொல்கிறோம். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், 4 இடங்கள்லேருந்து வியர்வைகள் உற்பத்தி ஆகுது. இதை 3 வகையாக சொல்லலாம். முதலாவதாக விளையாடுற போது, உடற்பயிற்சி செய்யும்போது, வெயிலில் வேலை செய்யும்போது, வீட்டில் அனலில் சமையல் செய்யும்போது அதிகமாக வேர்க்கும். ரெண்டாவதாக மருத்துவ காரணங்களை சொல்லலாம். அதாவது நீரிழிவு நோய், இதய நோய், காச நோய், இரத்த அழுத்தம், தூக்கமின்மை போன்ற வியாதி உள்ளவங்களுக்கு அதிகமாக வேர்க்கும். அது மட்டும் இல்லை, உணர்ச்சி வசப்படுறது, பயம், அதிர்ச்சி, மன அழுத்தம் போன்ற காரணங்களாலும் அதிகமாக வேர்க்கும். இது கூட ஹார்மோனல் சேஞ்சஸ், அதாவது வயசுக்கு வரும்போது இல்லை மாதவிடாய் நிற்கிற பருவத்தில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அதிகமாக பெண்களுக்கு வேர்க்கும். மூன்றாவதாக நம்முடைய வாழ்க்கை முறை, ரொம்ப சூடாக உணவு சாப்பிட்றது. ரெண்டாவது அதிக காரம் உள்ள உணவுகள். சில பேருக்கு கண்ணில் தண்ணியே வந்துடும் அந்த காரம் அதிகமாக சாப்பிடும்போது. அது மாதிரி மது அருந்துதல், அது மாதிரி இறுக்கமான ட்ரெஸ்ஸு அணியிறது, அதே மாதிரி காற்றோட்டம் இல்லாத அறைகளில் தங்கிறது, இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கை முறைகளில் ஏற்படுகின்ற காரணங்களால் அதிகமாக வியர்க்கும். அக்குள், முகம், தொடை இடுக்கு, உள்ளங்கை, பாதங்கள் ஆகிய இடங்களில் அதிகமாக வியர்க்கும். அது மட்டும் இல்லை, செய்கிற வேலையை பொறுத்து உடல் முழுவதும் வியர்க்கும். உடலின் மேல் தோலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வதற்காக உடம்புல வேர்க்குது. வியர்வையோடு கிருமிகள் கலந்து வீசும்போது வியர்வை நாற்றமாக தெரிகிறது.
டெய்லி 2 வேளை குளிக்கணும். அது மட்டும் இல்லை, வாசனை திரவியங்கள், அதாவது அத்தர், சந்தனம், பெர்ஃப்யூம் இதையெல்லாம் யூஸ் பண்ணும்போது வியர்வை நாற்றம் இல்லாமல் நறுமணமாக வீசும். வியர்வை நாற்றமா அல்லது நறுமணமா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா உங்கள் உடம்பை நாத்தமாக வச்சுக்கிறதும் நறுமணமாக வச்சுக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோ. Thank you.